வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரன். இன்றைக்கு பச்சை மொச்சக்கொட்டை வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பாருங்கோ, இது வந்து எங்களோட தோட்டத்தில் பக்கத்து நண்பர் தந்தது. அதை வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட வந்து மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், மஞ்சள், உப்பு, ஒரு பட்டை, 3 ரம்பை, 5 காஞ்ச மிளகாய், 3 பெரிய வெங்காயம், எங்களோட தோட்டத்து வெங்காயம் 2, மற்றது ஒரு 10 பல்லு பூண்டு. நான் இப்போ வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த மொச்சக்கொட்டையை வந்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். இதோட உப்பு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெந்தொன்று இருக்குது. நான் அதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காய் வந்து பாருங்கள், அந்த பின்னுக்குள்ள அந்த கயர்த்தன்மை இருக்கும் இல்லை, கசக்கும் இல்லை, அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக குருணியாக வெட்டி வச்சுருக்கிறேன். தேங்காய் அந்த இந்த மாதிரி போடும்போது அப்படி வாய்க்கு நல்ல இதமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை வெந்துருச்சு. அப்போ இதை எடுத்து வடித்து எடுத்து சரியா ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இப்போ வந்து எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். நான் வந்து எண்ணெய் வந்து பெரிய கரண்டியால் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதுக்குள்ளே பெருஞ்சீரகம் போட்டுட்டு காஞ்ச மிளகாய், பட்டை, ரம்பை எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். அதோட வெங்காயத்தையும் போடுவோம். இதை பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டத்து வெங்காயம். அதோட வந்து தேவையான அளவு உப்பு நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போடலாம். இதை வந்து வடிவாக கிளறி போட்டு நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோட போடுறேன். போட்டுட்டு வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு இப்போ வந்து பூண்டு வெட்டி வச்ச பூண்டு இப்படி சின்ன சின்னதாக பல்ல வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கிளறுங்கோ. வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து தேங்காய் வந்து பாருங்கள், வந்து சின்ன சின்ன சில்லாக வெட்டி வச்சுருக்கு தானே, அதையும் போட்டு கிளறுனா அந்த தேங்காய் வந்து அந்த வதங்கி வரைக்கில் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு ஒரு அரைக்கரண்டி மஞ்சத்தூள், நான் அந்த பெருஞ்சீரகம் இந்த நச்சீரகமும் மிளகும் இடித்து வச்சது அதில் ஒரு சின்ன கரண்டியாக 2 கரண்டி அதையும் போட்டு வடிவாக கிளறுவோம். இந்த மாதிரி கிளறி போட்டு நான் பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாத்தூள், நீங்கள் தேவையான சொன்னால் உரைப்பு உங்களுக்கு கூட வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். இதை போட்டுட்டு வடிவாக இந்த மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு இப்போ வந்து மொச்சக்கொட்டை, இந்த பச்சை மொச்சக்கொட்டை அவிச்சது நல்லா ஒரு கொதியிலேயே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு நான் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடுறேன்.
என்ன சொன்னால் அந்த வாய்வுத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக அதை போட்டுட்டு வடிவாக கிளறுங்க. கிளறி போட்டு நான் சின்ன கொஞ்சம் தண்ணி விட்டு என்ன சொன்னால் வந்து அப்போ தான் அந்த எல்லாம் அந்த மொச்சக்கொட்டையில் வந்து சேருமன்றதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இந்த காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு கரண்டி போட்டேன்னா என்ன சொன்னால் அந்த கலருக்காக பாருங்க வடிவாக கிளறுங்கோ. இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு இது வந்து எங்களோட வந்து பல்கனியில் வந்து வச்ச மல்லி இலை அதையும் போட்டு கிளறுவோம். ஒரு பாதி தேசிக்காய் அதை புழிஞ்சு விட்டுட்டு வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு எடுத்தா சரி. அடுப்பை நிப்பாட்டி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான மொச்சக்கொட்டை வறுவல் ரெடி ஆச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.